மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி நகர செயலாளர் பூமா KR ராஜா தலைமையில் கழக அமைப்பு செயலாளரும் உசிலம்பட்டி முன்னாள் MLAவுமான ஐ. மகேந்திரன், ஆண்டிப்பட்டி முன்னாள் MLA தவசி, மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் துரைதனராஜ், நகர மன்ற தலைவர் சகுந்தலா முன்னிலையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு நாள் அனுசரிப்பு நடைபெற்றது. மாவட்ட கவுன்சிலர் சுதாகரன், வழக்கறிஞர் லட்சுமணன், KS லட்சம் குணசேகர பாண்டியன், அலெக்ஸ் பாண்டியன், மோகன் குமார், ராமமூர்த்தி, பாலமுருகன், சரவணன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள கலந்து கொண்டு அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர்.
நாடி வரும் நம்பிக்கையே ஆலயம் தேடிச் செல்லாமல் விட்டால் எங்களுக்கு நாதி ஏதம்மா? இன்ப தமிழ்நாடு புரட்சி தலைவியின் வீடு.
மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து 7 ஆண்டுகள் நிறைவடைந்து இன்று 8வது ஆண்டு தொடங்குகின்ற இந்த வேளையில் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய
கேடு கெட்ட தந்தையும் கூடு கெட்ட தாயும் கெட்டு போன தாய் எங்கும் இல்லவே இல்லை. அடியாத்தா.